இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
S I-க்கு வந்த ரகசிய தகவல். பயந்து ஓடிய மூன்று இளைஞர்கள், மடக்கி பிடித்த காக்கிகள், சிக்கிய லாட்டரி கும்பல், சிக்காத செங்கல்பட்டு புள்ளி. விழுப்புரம் மாவட்டம் சாலவாடி அடுத்துள்ளது திண்டிவனம். இங்குள்ள புதிய பேருந்து நிலையத்தில் கும்பல் ஒன்று கல்லூரி மாணவர்களை குறிவைத்து ஆன்லைன் லாட்டரியை துண்டுச்சீட்டு மூலமாக எழுதி கொடுத்து விற்பனையில் ஈடுபடுவதாக ரகசிய தகவல் திண்டிவனம் சப் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகரனுக்கு கிடைத்தது. உடனே தகவலின் பேரில் சந்திரசேகரன் தலைமையிலான போலீசார் ரோந்து வாகனத்தில் புதிய பேருந்து நிலையத்தில் அதிரடியாக திடீர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாரின் ரோந்து வாகனத்தை கண்டவுடன் விலை உயர்ந்த பைக் மற்றும் காரில் இருந்த மூன்று பேர் தப்பி ஓட முயன்றுள்ளனர். இதனை கவனித்த ரோந்து போலீசார் தப்பியோடிய மூன்று பேரை விரட்டி பிடித்தனர். பின்னர் திடீரென தப்பியோடிய பின்னணி குறித்து போலீசார் அவர்களிடம் கேள்வி எழுப்பினர். ஆனால் தப்பியோடி பிடிபட்ட மூன்று இளைஞர்களும் போலீசாரின் கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அதில் தான் அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி ஆன்லைன் லாட்டரியை துண்டுச்சீட்டு மூலமாக எழுதி கொடுத்து விற்பனையில் ஈடுபட்டது பிடிபட்ட மூன்று பேர் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து மூன்று பேரை கைது செய்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று தீவிர விசாரணை நடத்தினர். அதில் கைது செய்யப்பட்ட மூவரும் திண்டிவனம் அடுத்த காவேரிப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான சந்தானம், இருபத்தி ஏழு வயதான அஜித்குமார், இருபத்தி ஒன்பது வயதான சரத்குமார் என்பது தெரிய வந்தது. விசாரணையில் கைது செய்யப்பட்ட மூன்று பேரும் கூலி தொழிலாளர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து ஆன்லைன் லாட்டரி விற்று வந்தது தெரிய வர திண்டிவனம் போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். மேலும் அவர்கள் ஆன்லைன் லாட்டரி விற்பனைக்கு பயன்படுத்திய விலை உயர்ந்த டூ வீலர், கார் மற்றும் இரண்டு செல்போன்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் மூவரையும் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனிடையே கைது செய்யப்பட்ட மூன்று பேரிடம் நடத்திய விசாரணையில் ஆன்லைன் லாட்டரி விற்பனைக்கு மூளையாக செயல்பட்டது செங்கல்பட்டு பகுதியைச் சேர்ந்த முக்கிய புள்ளி என்று தெரிய வந்தது. இதனால் அந்த நபரை திண்டிவனம் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த கைது சம்பவம் குறித்து பேசும் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள், மாவட்டத்தில் சில ஆண்டுகளாகவே ஆன்லைன் லாட்டரி சீட்டு விற்பனை சம்பவம் அதிகரித்து வருகிறது. இதில் சிக்குபவர்கள் சில விபரீத முடிவுகள் எடுக்கும் நிலை வரை சென்றுள்ளனர். இதனால் லாட்டரி சீட்டை ஒழிப்பதற்கு போலீசார் தொடர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்த மூன்று பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.